ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இயக்குனர் சிதம்பரம் அவரோட இயக்கத்தில் வெளிவந்திருக்கிற MANJUMMEL BOYS அப்படிங்கிற அந்த மலையாள படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படம் வந்து உண்மையாலுமே வந்து உங்களை சீட் எட்ஜ் த்ரில்லிங்கில் பார்க்க வைக்கும் அப்படிங்கிறத வந்து ஸ்டார்டிங்லேயே சொல்லிக்கிறோம். மோஸ்ட்லி ரெக்கமெண்டட். நீங்கள் தமிழில் இல்லை ஓகே மலையாளத்தில் இருக்க புரியாது அப்படின்னாலும் இங்கிலீஷில் சப்டைட்டிலில் வந்து கொடுக்குறாங்க. அது மேக்ஸிமம் மலையாளம் வந்து நல்லாவே புரியும்னு வைங்களேன். உங்களுக்கு புரியாத இடத்துல நீங்கள் சப்டைட்டில் யூஸ் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுறோம். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த படத்தோட டெக்னிக்கல் டீம், அது பேரெல்லாம் கொஞ்சம் நமக்கு டக்குன்னு மனப்பாடம் ஆகாதுன்னு அதை நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன். சிஜு காலித் அவர் வந்து சினிமாட்டோகிராஃபி வந்து பண்ணியிருக்கிறாரு. சுஜின் ஷியாம் மியூசிக் பண்ணியிருக்கிறாரு. விவேக் ஹர்ஷன் வந்து எடிட்டிங் பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி சிதம்பரம் டைரக்டர், அவர் தான் வந்து கேப்டன் ஆஃப் the ship. முதல்ல இந்த மாதிரி ஒரு ட்ரூ ஸ்டோரியை பேஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு திரைக்கதையை டெவலப் பண்ணி அருமையான ஒரு படத்தை டெலிவரி பண்ணதுக்கு வந்து இந்த டீமுக்கே வந்து நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அதில் நடிச்சிருக்க நிறைய பேரில் வந்து அந்த சௌபின் ஷாகிர் அவர் மட்டும்தான் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் படங்களில் பார்த்துருக்கோம். ஏன்னா எல்லா படங்களும் நம்ம பார்க்குறதில்ல. ஸோ மற்றவங்கெல்லாம் வந்து இந்த படத்தில் பார்த்துருக்கோம். இனி ஏதாவது படம் பார்த்தோன்னா நமக்கு ரீகால் ஆகும் கண்டிப்பாக அவங்க ஃபேஸ் எல்லாம். இந்த படத்தோட கதை என்ன அப்படிங்கிறது 94ல் வந்து நம்ம குணா படத்தில் வந்து நம்ம இந்த கொடைக்கானலில் இருக்க அந்த குணா குகையை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். குணா கேவ்னு தான் இன்றைக்கும் அதுக்கு பேர் வந்து நிலச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு பேர் இருந்துச்சு. அது என்னங்கிறத நம்ம இங்கே ரிவீல் பண்ணல. நீங்கள் படம் பார்க்கும்போது அது தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா சில விஷயங்கள் வந்து நீங்கள் அங்கே போய் தெரிஞ்சுக்கிறது இருக்குல்ல, அதெல்லாம் உங்களை இன்ட்ரெஸ்டிங் ஆகும். அதெல்லாமே நம்ம இங்கே ரிவீல் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அங்கே போய் பார்க்கும்போது இதெல்லாம் ஏற்கனவே கேட்டது தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகக்கூடாது. அங்கே போய் நீங்கள் பார்க்கும்போது அந்த இன்ட்ரெஸ்டிங் வந்து உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் நல்லா அட்டாச்மெண்ட் ஆகும் மூவி கூட. அதான் அந்த குணா கேவ் பற்றி நம்ம அதில் பார்த்துருக்கோம் இல்லையா. அந்த கண்மணி அன்போட காதலன் அந்த பாட்டில் தான் டைட்டிலே ஸ்டார்ட் ஆகுது. ஒரு கமல் சாருக்கு வந்து இவ்வளோ ஒரு அருமையான ட்ரிபியூட் கொடுக்க முடியும்னா இந்த படத்தை ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக சொல்லலாம். அதான் அந்த குணா குகையில் வந்து அந்த படத்தை பார்த்து இன்ஸ்பயர் ஆகிற ஒரு டீம் கொச்சினில் மஞ்சுமல் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் இருக்க ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கேங் வந்து அந்த கேவை வந்து விசிட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து போகிறாங்க. ஸோ அந்த ரெஸ்ட்ரிக்ஷனையும் மீறி 2006 வந்து இந்த சம்பவம் நடக்குது. போகிறாங்க. போய் அந்த மாதிரி குகைக்குள்ளே இறங்கி போகிறப்ப வந்து தெரியாதனமாக அந்த குகைக்குள்ளேயும் ஒரு அதில் பாதாளமான ஒரு பள்ளம் இருக்கும். அந்த பள்ளத்தில் போய் ஒரு நண்பர் விழுந்துடுறாங்க. ஸோ அந்த நண்பரை வந்து எப்படி ரெஸ்கியூ பண்ணுறாங்க அப்படிங்கிறத மீதி படம் முழுக்க அவங்களை எடுத்துகிட்டு போகும். இதில் டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லையா, அவங்க மியூசிக் ஆகட்டும், சினிமாட்டோகிராஃபி ஆகட்டும், எடிட்டிங் ஆகட்டும், நீங்கள் உண்மையிலுமே உலகத்தரமான ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்க முடியும். மியூசிக் வந்து அப்படியே உங்களை உங்கள் உள்ள ஒரு மாதிரி பண்ணுங்க மியூசிக்கு, அந்த மாதிரி ஒரு மியூசிக் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி சினிமாட்டோகிராஃபி, அந்த குகையை வந்து நீங்கள் வாழ்நாளில் மறக்க மாட்டீங்க. ஏற்கனவே அந்த நம்ம 94 எத்தனை பேர் அந்த பாட்டை பார்த்துருப்பாங்க, அந்த படத்தை பார்த்துருப்பாங்கன்னு தெரியாது. பட் இந்த படத்துக்கு அப்புறம் அந்த சாங்கையும் மூவியும் நிறைய பேர் சர்ச் பண்ணி பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது குணா படத்தை. அவ்வளோ ஒரு அன்னைக்கு இன்றைக்கே இவ்வளோ டேஞ்சராக இருந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சுருக்காங்கன்னா அன்னைக்கு எப்படி இருந்திருக்கும், அதுக்குள்ளே எப்படி அந்த டைம்லலாம் போய் வந்து ஷூட் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது பிரமிக்க வைக்கிது. கமல் வந்து எல்லாத்துக்குமே ஒரு முன்னோடியாக இருப்பார். புது டெக்னாலஜியை இன்ட்ரடியூஸ் பண்ணாகட்டும், இல்லை ஒரு எந்த ஒரு புது விஷயமா இருந்தாலும் அது தமிழ் சினிமாவுக்கு வந்து இந்திய சினிமாவுக்கு அறிமுகப்படுத்துறதுல கமல் சார் வந்து ஒரு பெரிய முன்னோடியாக இருப்பாங்க. அது அவருக்கு வந்து இவ்வளோ ஒரு சிறப்பான ட்ரிபியூஷன் இருக்குது அப்படிங்கிறது வந்து நிஜமாவே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அவர் இந்த படம் பார்த்தாருன்னா நிஜமாவே கண்டிப்பாக சந்தோஷப்படுவாங்க. இத்தனை வருஷம், ஒரு 50 வருஷத்துக்கு மேலே சினி ஃபீல்டுக்காக நிறையா பண்ணியிருக்காங்க, இன்னும் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த படம் வந்து அவ்வளோ ஒரு நல்ல ட்ரிபியூட்டாக இருக்கும் அவருக்கு. அதில் அந்த பாடல்கள் வரிகளில் வர்ற சில வரிகள் வந்து படத்தோட கிளைமேக்ஸ்லேயும் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த பாடல் வரிகள் வரும்போது வந்து உங்களை அறியாமே உங்கள் கண்ணில் தண்ணி வருங்க, அப்படி அந்த லைனை யூஸ் பண்ணியிருப்பாங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு, அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி அதில் நடிச்சிருக்க ஒவ்வொரு கேரக்டருமே வந்து யாரையுமே குறை சொல்ல முடியாத அளவுக்கு அப்படி ஒரு தத்ரூபமாக கொடைக்கானலில் தான் கதை நடக்குது. நம்ம தமிழ் நடிகர்கள் சார்ஜ் இருக்கார் இல்லையா, இந்த கைதி படத்தில் போலீஸாக வருவார்ல, அவர் மரியம் சார்ஜ், அவரோட கேரக்டரு. இதுமாதிரி 1-2 முகங்கள் நமக்கு தெரிஞ்ச முகங்கள். ஏன்னா இங்கே தான் நடக்குது, கொடைக்கானலில் கதை நடக்கிறனால தமிழ்காரங்க வந்து இருக்காங்க, தமிழ் நடிகர்கள், அவங்க தமிழ் தான் பேசுகிறாங்க. ஸோ அதனால் பாதி படத்தில் வந்து நீங்கள் தமிழ் அங்கே வந்து இருக்கும். ஸோ அந்த மலையாளம் வரும்போது எங்கெங்கே அண்டர்ஸ்டாண்ட் ஆகலையோ அங்கே நீங்கள் சப்டைட்டில் யூஸ் பண்ணி கண்டிப்பாக பார்க்கலாம். அதனால தான் மோஸ்ட்லி ரெக்கமெண்டட்னு சொல்கிறோம். சீட்டேஜ் த்ரில்லிங் படம் பார்த்து உங்களுக்கு ரொம்ப காலமாக இருக்கும். அப்படி ஒரு படம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக நீங்கள் போய் பார்க்கலாம், ஃபேமிலியோடு போய் பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ரெக்கமெண்டட் மூவி. ஸோ எந்த ஒரு தடை செய்யப்பட்ட பகுதி இருக்குது அப்படின்னா அங்கே போகக்கூடாது அப்படிங்கிறது வந்து குழந்தைங்களுக்கும் இளைஞர்களுக்கும் நல்ல முன்னுதாரணமாக எச்சரிக்கையாக இருக்குது. அன்னைக்கு அந்த பள்ளத்தில் விழுந்த நண்பர் வந்து ஒரு எட்டக்கூடிய தூரத்தில் தான் விழுந்திருக்காங்க. அந்த குகையோட அந்த பள்ளத்தோட உண்மையான ஆழம் வந்து அந்த கொடைக்கானல் மலை எவ்வளோ உயரமோ அந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது. அதேமாதிரி அதை சர்ச் பண்ணி பார்க்கும்போது வந்து பாண்டவர்களோட சமையலறை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அதை சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். படம் பார்க்க போகிறதுக்கு முன்னாடியே ரொம்ப சர்ச் பண்ணாதீங்க. ஏன்னா இதில் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும் உங்களுக்கு.
ஸோ அந்த மாதிரி இடத்துக்கு ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா அப்படின்னா வந்து நீங்கள் தயவு செஞ்சு அதை யாரும் இல்லாத நேரத்தில் இல்லை என்ன தான் நடக்குதுன்னு பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் போகக்கூடாது. போனால் இந்த மாதிரி நடந்தால் அது எப்படியெல்லாம் உங்களை பாதிக்கும், எவ்வளோ கஷ்டப்படணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தத்ரூபமாக எடுத்திருப்பாங்க. அந்த குணா குகையை பார்க்குறது கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப ஒரு மூவியில் பார்க்குறோங்கிறதே வந்து ஒரு எக்ஸைட்டடாக இருந்தது. அதே மாதிரி அந்த குகையில் நடக்கிற அந்த ரெஸ்கியூ ஆப்ரேஷன்லாம் இருக்கு இல்லையா, ஸோ இதில் எங்கெங்கெல்லாம் வந்து ஒரிஜினல் கேவ் இது, செட் இது அப்படிங்கிறது உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாதுங்க. அதுதாங்க டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்டோட ஒர்க்கை பற்றி நம்ம சிலாகிச்சு சொல்கிறதுக்கு காரணமே அதுதான். உள்ளே நீங்கள் இருப்பீங்க, உங்கள் நண்பரை, உங்களுக்கு தெரிஞ்சவங்க, அந்த மாதிரி வந்து உங்களை கனெக்ட் பண்ணிடுவாங்க கதை கூட. அதுதான் உங்களை அப்படியே சீட் எட்ஜில் உட்கார வச்சுருவோம். நம்மள ஒருத்தங்க அங்கே இருக்காங்க, அவங்கள போய் காப்பாற்றிட்டு வரணும் அப்படிங்கிற ஒவ்வொருத்தங்க மனசுலேயும் வந்து புகுத்திருக்கிறார் இயக்குனர். உண்மையாலுமே நல்ல ரைட்டிங், அந்த திரைக்கதை வந்து அப்படி ஒரு சூப்பராக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. செம்ம ஒரு நல்ல படம் பார்த்த எஃபெக்ட் வந்து கண்டிப்பாக நீங்கள் வெளியில் வரும்போது ஒரு மனநிறைவோடு வருவீங்க. கண்ணில் தண்ணி கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அந்த சொல்லியிருந்தேனே அந்த பாடல் வரிகளை வந்து அப்படியே ஒரு யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்ட்டு. இளையராஜா என்றென்றும் அந்த இசைக்கு சொந்தக்காரர். எப்போவுமே நம்ம மனசுக்கு வந்து ரொம்ப இதமான ஒரு ஃபீலிங்கை தரக்கூடிய இளையராஜாவோட சாங் தான் வந்து அவ்வளோ ஒரு அந்த வரிகள் செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் போய் பாருங்கள் கண்டிப்பாக. இந்த படம் கண்டிப்பாக நீங்கள் வீக்கெண்டு அப்படின்லாம் இல்லை, நீங்கள் எப்போ வேணாலும் போய் பார்க்கலாம் ஃப்ரீயாக இருக்கும்போது. அவ்வளோ ஒரு தரமான படம். தமிழ்நாட்டிலையும் மக்கள் வந்து நிறைய பேர் பார்க்குறாங்க. உங்கள் பக்கத்தில் இருக்க தேட்டரில் கண்டிப்பாக ஒரு ஷோ ரெண்டு ஷோவாவது இருக்கும். மிஸ் பண்ணாமல் போய் தேட்டரில் பாருங்கள். தேட்டரில் ஏன் பாருங்கன்னு சொல்கிறோன்னா, அந்த மியூசிக் பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த மியூசிக் ஒர்க்கு நீங்கள் தேட்டரில் பார்த்தா தான் அந்த ஃபீல் வந்து உங்களால் கண்டிப்பாக 100% ஃபீல் பண்ண முடியும். அப்படி ஒரு தரமான மியூசிக் ஒர்க் வந்து டெலிவர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தயாரித்தவர் வந்து அந்த சௌபின் சாகிர் இருக்கார் இல்லையா, அவரும் உண்மைக்கு நெருக்கமான கதை எப்போவுமே ஜெயிக்கும். நிறைய நம்ம பார்த்துருக்கோம் உண்மை சம்பவத்தை பற்றி. இப்போ இதே மாதிரி ஒரு படம் நம்ம தமிழில் பார்க்கணுன்னா இந்த நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா வந்து அந்த படம் வந்து அப்படியே அந்த மலையாள சினிமா எப்படி அந்த கதைக்குள்ளேயே பயணிக்குமோ, கதையை விட்டு நகராமல் அது மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கூட்டிகிட்டு போகும் நம்மளை. அந்த மாதிரி ஒரு சில படங்கள்லாம் நம்ம தமிழ் சினிமாவில் வந்துட்டுருக்கு. பட் இப்போ ரீசன்ட் டைமில் பார்த்தீங்கன்னா மலையாளத்தில் வந்து இந்த மஞ்சுமல் பாய்ஸு, பிரேமாலு, பிரம்மயுகம், அப்புறம் அஸ்வினும், அந்த அதுவும் ட்ரூ ஸ்டோரி பேஸ் பண்ணது தான், டொவினோ தாமஸ் நடித்தது.
இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து மலையாளத்தில் இப்போ தொடர்ந்து சூப்பராக டெலிவரி பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு டைம் இருக்கும்போது எல்லாமே இந்த படங்களை போய் பாருங்கள். இந்த படம் மிஸ் பண்ணாமல் தேட்டரில் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு அருமையான திரை விமர்சனத்தில் சந்திக்கலாம். Thank you. இந்த படத்தோட கேமரா ஒர்க்கை பற்றி ஸ்பெஷல் நோட்டாக வந்து சொல்லி ஆகணுங்க. கேமரா ஒர்க் வந்து நீங்கள் உண்மையாலுமே பிரமிச்சு போயிடுவீங்க. அப்படி ஒரு ரெய்னி சீசனு, ஒரு க்ளவுட் டைமு, ஒரு இருட்டான இடம், அந்த பகல் அங்கே ஹில்ஸ் ஏரியாவில் இருக்கிற ஒரு பகல், ஒரு இருட்டான பகல் இருக்கும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி இது அதே மாதிரி அந்த கேவ், அந்த குகைக்குள்ளே கேமராவை நுழைச்சி எடுத்திருப்பாங்க. அதெல்லாம் ரியலி மேஜிக்காக இருக்கும். அப்படியே ஒரு கூஸ் பம்ப்ஸாக இருக்கும். அதெல்லாம் நினச்சி பார்த்தாலே அப்படி ஒரு கேமரா ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. அது முடித்ததுக்கப்புறம் பண்ணியிருக்க அந்த மியூசிக் ஒர்க்கு அது தனியாகவே ஒர்க் பண்ணியிருக்காங்க. நிஜமாகவே ஒரு நார்மல் பிஜிஎம் கிடையாது. உங்கள் கதைக்குள்ளே உங்களை அப்படியே இம்மன்சிவாக இழுத்துட்டு போகிற அளவுக்கு சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபி மியூசிக்கும் வந்து செம்ம ஒர்க் இந்த படத்தில். அதனால தான் ஸ்பெஷல் நோட்டாக சொல்கிறோம். மிஸ் பண்ணாமல் போய் தேட்டரில் பாருங்கள். ஓகே.